இந்த இடத்துல தான் வலிக்குது அப்படின்னு இந்த இடத்துல செய்யுங்க. இங்கே தான் வலிக்குதுன்னா இங்கே நடுவிரலை வச்சு நீங்கள் கம் எல்லாம் நன்றாக மசாஜ் பண்ணலாம்.
மரியா விலாக்ஸ் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.
நீங்கள் எதுக்கு படுத்துருக்கீங்க வாங்க அப்படின்னு அந்த பையன் என்ன போய் செய்கிறான் பாருங்க. தலைவலிக்குள்ள அந்த இது ரெண்டு கை கட்டை விரல் எடுத்து உங்கள் பொட்டுக்குழியில வச்சு நீங்கள் நன்றாக 5 times 1 2 3 4 5 then 1 2. So இதில் நிச்சயமாக தலைவலி போகாமல் இருக்கவே இருக்காது.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
ஸோ உங்களுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் ரீச் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு எந்த வலியை குறித்தோ அல்லது எந்த நோயை குறித்தோ சொல்ல வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டீங்கன்னா நேயர்கள் பார்ப்பாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். உலகமெங்கும் எல்லாரும் நிறைய இடங்கள்ல இருந்து வருது போகுதுன்னு நீங்கள் சொல்லும்போது அதுவும் சந்தோஷமா இருக்கு. எனக்கும் ஃபோன் கால் வந்திருக்கு, மிக மகிழ்ச்சி. ஆனாலும் இந்த தலைவலி என்பது எங்க பாருங்க, நம்ம போற இடங்கள் எல்லாம் தலைவலி தலைவலி, ஒரு மாத்திரை ஒரு மாத்திரை. நான் இன்னைக்கு கூட வரும்பொழுது பாருங்க, தலைவலி தலைவலி, எனக்கு மாத்திரை போட்டால் தான் போகும் அப்படிங்கிற அளவுல மக்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. நான் என்னைய பொறுத்த வரையும் தலைவலி அப்படிங்கிறத 4 வயசு பையன்ல இருந்து நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வீட்டுல அவங்க கிராண்ட் பேரண்ட்டுக்கு வந்து தலைவலின்னு போய் படுத்துட்டாங்கன்னா, இந்த கிட்டு போய் இந்த 4 வயசு பையன் என்ன பண்றேன், நீங்க எதுக்கு படுத்துருக்கீங்க வாங்க அப்படின்னு அந்த பையன் என்ன போய் செய்யறான் பாருங்க. தலைவலிக்குள்ள அந்த இது ரெண்டு கை கட்டை விரல் எடுத்து உங்க பொட்டுக்குழியில வச்சு நீங்க நன்றாக 5 times 1 2 3 4 5 then 1 2 3 4 5. First clockwise then anti clockwise 5 times நீங்கள் செய்யும் பொழுதே பலருக்கும் தலைவலி போயிடும். சப்போஸ் நாள்பட்ட தலைவலியாக இருக்கு உங்களுக்கு போகலைன்னா நீங்கள் அப் டு 5 மினிட்ஸ் இன்டர்வெல்லையோ 10 மினிட்ஸ் இன்டர்வெல்லையோ திரும்பவும் நீங்கள் வந்து அதே மெத்தடில் நீங்கள் செய்துக்கலாம். ஸோ இதில் நிச்சயமாக தலைவலி போகாமல் இருக்கவே இருக்காது. அடுத்தது வந்து உங்கள் பல்லு வலிக்கு இங்கே வர்றீங்க. இந்த பல்லு வலிக்கும் பாருங்களேன், உங்கள் கையில் உள்ள உங்கள் நடுவிரல் தாங்க மெயின். இப்போ நீங்கள் பல்லு விளக்கிட்டீங்க, எல்லாம் முடிச்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க, பயங்கரமாக வலிக்குது. நீங்கள் ஈவன் அவுட் சைட்லேயே உங்கள் நடுவிரல், அதாவது ரெண்டு கையில் நடுவிரலால் நீங்கள் ஒரு லிட்டில் மசாஜ் கொஞ்சம் கொடுத்துட்டீங்க, இங்கெல்லாம் வச்சுட்டீங்க, ஃபுல்லாக இந்த இடத்துல தான் வலிக்குது அப்படின்னு இந்த இடத்துல செய்யுங்க. இங்கே தான் வலிக்குதுன்னா இங்கே ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் இந்த செஞ்சிட்டீங்க, அந்த இடத்துல தொட்டு விட்டுட்டீங்கனாலே உங்கள் பல்லு வலியை போக்கலாம். அடுத்தது ப்ரஷ் பண்ணி முடித்த உடனே இந்த நடுவிரலை வச்சு நீங்கள் கம் எல்லாம் நன்றாக மசாஜ் பண்ணணும். அதுக்குன்னு போட்டு அழுத்தி தேய்க்கக்கூடாது. சிம்பிள் ஜஸ்ட் டச், அந்த ஒரு அளவில் மசாஜ் உள்ளேயும் வெளியிலையும் கம்மை ஃபுல்லாக பண்ணணும். 2 to 3 minutes இதுக்கு நீங்கள் எடுத்தே ஆகணும்.
அதுவும் பிரச்சனை இருக்கிறவங்க அல்லாதவங்களும் செஞ்சுட்டீங்கன்னா நம்ம பல்லுக்கு பிரச்சனை வராமல் பார்த்துக்கலாம். மேல் அன்னத்தையும் செய்யணும், கீழே நாக்கையும் இந்த விரலால நீங்க செய்யணும். அப்புறம் நீங்க நல்லா கொப்பளிச்சு பாருங்க. இந்த வழியில் இந்த இதை செய்யும்போது உங்க பல்லு வலியிலிருந்து நிவாரணம் பெறலாம். சும்மா இருக்கும்போது கூட எங்க வந்தாலும் இந்த இதை மறந்துடாதீங்க. எந்த இடத்துல வச்சாலும் நீங்களே இங்கே வச்சு இது ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் வச்சுட்டீங்கன்னா அந்த பெயினை நீங்க போக்கிடலாம். இல்லை லைட்டாக மசாஜும் பண்ணிக்கலாம். ஸோ சிம்பிள் டெக்னிக், புரியுதுங்களா? ஸோ இது அடுத்தது உங்க பல்லு வலி போயிடுச்சு. இப்போ பிரெயின்ல கட்டி இருக்கு, அடிக்கடி தலைவலி வருது, தலை சுற்று வருது, அந்த கட்டிகளை எப்படி போக்குவது? இப்போ மருத்துவ முறையில் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, அதுக்குள்ள மெடிசன்ஸை கொடுக்குறோம், ஊசியோட போகிறோம், போய் ஸ்கேன் பண்ணுறோம், எல்லாமே செய்துட்டு இருக்கோம். ஆனாலும் அந்த தலைவலி எங்கேயாவது குறைஞ்சிருக்கா? நிரந்தரமா இருக்கு இல்லையா? தலையில ஒரு கட்டி இருக்கு, தலையில ஒரு ரத்த ஓட்டம் சரியில்லை அப்படின்னு சொல்ற பட்சத்துல ஒரு முத்திரை செய்தீங்கன்னா உங்க தலையில் உள்ள பிரச்சனைகள் அத்தனைக்குமே நமக்கு தீர்வு காணலாம். அது என்ன முதிரைனா மகா சிரசு முதிரை. அது எப்படி செய்யலாம் அப்படின்னா, நீங்க உங்க மோதிர விரலை உங்கள் உள்ளங்கையில் உள்ளடக்கி வைங்க. வச்சுட்டு பெருவிரல் நுனியினால நடுவிரலையும் ஆள்காட்டி விரலையும் தொடணும், சுண்டு விரலை நீட்டணும். இதுதாங்க உங்க மகா சிரசு முத்திரை. இது எவ்வளவு நேரம் வைக்கணும் அப்படின்னம்னா 6 நிமிடம் 4 முறை ஒரு நாளைக்கு செய்யணும். இல்லை சிவியர் பிரச்சனை இருக்கவங்க காலையில 10 நிமிஷம், சாயங்காலம் 10 நிமிஷம் கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிரெயின் இல்லை டியூமர் இருக்கு, கட்டி இருக்கு, அந்த மாதிரி எனி மேஜர் ப்ராப்ளம் இருக்குதுன்னா நீங்கள் 10 minutes morning, 10 minutes evening செய்துட்டீங்கன்னா நீங்கள் உங்களையே சுகப்படுத்தலாம். நீங்கள் செய்து பார்த்துட்டு நீங்கள் சொல்லலாம் அது எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்னு. தலைவலிக்கு சிம்பிள் தலைவலிக்கும் சரிங்க, ஒற்றை தலைவலி, நாள்பட்ட தலைவலி எவ்வளோ நாளாக இருந்தாலும் இதை ரெகுலராக நீங்கள் மார்னிங் 6 நிமிடம் 4 முறை, இல்லை என்றால் 10 நிமிடம் 2 முறை, ஒரு நாளைக்கு 2 முறை நீங்கள் செய்துக்குவாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க, செய்து பாருங்க. ரொம்ப அருமையான முதிரை மகா சிரசு முதிரை. அது மாதிரி இதே மாதிரி வலிகளை போக்குவதற்கு நீங்க உங்க மைண்டை பாசிட்டிவா நீங்க வச்சுட்டீங்கன்னா, ஓ வலி என்னை விட்டு போ, வலி என்னை உடம்பு வலி என்னை விட்டு போ, தலைவலி என்னை விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு உங்க வாயால இந்த பிரபஞ்சத்தோட நீங்க பேசும் பொழுது உங்க உடம்புல வலி போகுங்க. நம்புங்க, நம்பி செய்தீர்கள் என்றால் இதுவுமே ஒரு நம்ம மாஸ்டர் மைண்ட், நம்ம மைண்ட் மாஸ்டர் ஆகுது, நமக்கு கீழ்ப்படியுது, நம்ம சொல்றது கேட்குது, நம்ம உடம்புல உள்ள பிரச்சனைகளை நம்ம மாற்றிக்கிறோம். அதான் வலிகளை போக்கக்கூடியது. பெரிய தொந்தரவு எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். அது ஐயோ இனி எந்த டாக்டர்கிட்ட போகலாம், எங்க போகலாம், எப்போ போகலாம், யார் கூட்டிட்டு போவா, இங்க போனா சரியாமா, இங்க போனா சரியாமா, இந்த டாக்டர் மருந்து கொடுத்தா ஒன்றும் சரியா கேட்கலையே, அந்த டாக்டர்கிட்ட போகலாமா, இல்ல அங்க போலாமான்னு நீங்க அலமோதிட்டு இருக்கீங்க. அந்த அலமோதுறதுக்கு பதிலா முதல்ல நீங்க உங்களை நம்புங்க. நம்பி பாசிட்டிவா நீங்க என்னுடைய வலி எல்லாம் என்னை விட்டு நீங்கி விட்டது, வலியே என்னை விட்டு போ, முட்டு வலியே என்னை தொந்தரவு செய்யற முட்டு வலி என்னை விட்டு போ அப்படின்னு எல்லாம் நீங்க சொல்லி பாருங்கங்க. அந்த உங்க வலி உங்களை விட்டு போகும். ஸோ இதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். இதான் first and the best medicine. Then முத்திரைகள், தென் அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ். இப்படிதான் அந்த மருந்தில்லா மருத்துவத்தில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இது உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும். செய்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.